ஞானகுரு அவர்கள் மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய வழியில் எத்தனை இடங்களுக்கு குரு வழியில் சென்றேன், பல அனுபவங்களை பெற்றேன் என்று பலமுறை நமக்கு உணர்த்தி இருக்கின்றார்கள். அதுபோன்றுதான் மனிதனுடைய மாமிசத்தையே உணவாக உட்கொள்ளக்கூடிய அகோரிகள் அவருடைய செயலாக்கங்கள் எப்படி இருக்கின்றது, அவர் எந்த அடிப்படையிலே எதன் வழி அங்கே செயல்படுத்துகிறார்கள் என்பதை நான் அறிந்து கொள்ளும் நிலையாக காசி கங்கைக்கரைக்கு அந்த மணல் திட்டிற்கு குருநாதர் எம்மை அனுப்பி அறியும்படி செய்தார் என்று அந்த அகோரிகளை பற்றி இந்த உபதேசத்திலே வெளிப்படுத்துகின்றார்கள். ஆனால் குரு இதை ஆரம்பத்திலே சொல்லும் பொழுது இதை யாரும் நம்பவில்லை. என்றால் குருநாதரும் அதைத்தான் சுட்டிக்காட்டுகின்றார். ஆரம்பத்திலே யாம் சொல்வதற்கு எந்த சாட்சியும் இல்லாது இருந்தது. பின்னாட்களில் இது பத்திரிகைகளிலே வந்த பிற்பாடுதான் ஓ சாமி அப்பொழுது சொன்னது உண்மை என்று நம்புகின்றார்கள். ஏனென்றால் குரு எம்மை அந்தந்த இடங்களுக்கு அழைத்துச் சென்று இந்த உலகெங்கிலும் மனிதனுடைய எண்ணங்கள், உணர்வுகள், செயலாக்கங்கள் எப்படி இருக்கிறது என்பதை அறியும்படி எம்மை அனுப்பி அதில் கண்ட உண்மைகளைத்தான் அந்தந்த சந்தர்ப்பத்திலே வெளிப்படுத்தினோம். ஏனால் அவர்கள் வட இந்தியாவில் அதிகமாக இருப்பார்கள். சுடுகாட்டிலே வேகும் பிணத்தை அவர்கள் கைப்பற்றி அதை உட்கொள்வார்கள். காரணம், அந்த தசைகளை ஆண்டவனுக்கு அனுப்புவதாக, அவனுக்கு அர்ப்பணிப்பதாக சொல்லிதான் அதை உட்கொள்கின்றார்கள். காரணம், அதை ஆண்டவன் அவ்வாறு செய்தால் இரக்கப்பட்டு தங்களுக்குள் அவன் செயல்படுகின்றான் என்று இப்படி செயல்படுத்துகின்றான். இப்படி அகோர உணர்வுகள் அவனுக்குள் வளர்ந்த பின் அவன் மக்கள் மத்தியில் யாரிடமாவது வந்து தனக்கு பணம் வேண்டும் என்று கேட்டால், அதாவது அகோரிகள் வீடு வந்து கேட்டால் பணத்தை கொடுக்க வேண்டும். பணம் கொடுக்கவில்லை என்றால் சுட்டெரிக்கும் பார்வையை காட்டி விடுவான். ஆகையினால் அதற்கு பயந்தே நம் குடும்பம் கெட்டுவிடுமோ, ஏதாவது நம்மை செய்து விடுவானோ என்று பயந்து போய் தம்மிடம் இருக்கும் பணங்களை அவர்கள் கொடுத்து விடுவார்கள். விரும்பியதை கேட்டதை கொடுத்து விடுவார்கள். ஏனென்றால் நான் ஆண்டவனை நேசிக்கின்றேன், ஆண்டவன் அருளை எல்லோரையும் பெறச் செய்யத்தான் நான் தியானிக்கின்றேன், அதற்காக நீங்கள் பொருளை கொடுக்க வேண்டும் என்று இந்த அடிப்படையில் கேட்பார்கள். ஆக அவர்கள் கேட்டால் கொடுத்தே தீர வேண்டும். பெரும் கோடீஸ்வரர்களும் செல்வந்தர்களும் அவன் வந்து கேட்டாலே கொடுத்து விடுவார்கள். கோடிக்கணக்கில் வாங்கி சென்று விடுவான். ஆனால் அவர்கள் பிணத்தை தின்பவர்கள்தான். இப்படி அகோரத்தன்மையான செயல்களை ஆரம்பத்திலே வெளிப்படுத்தி ஏற்கனவே சொல்வது கொண்டது பத்திரிகையில் வந்த பின் எல்லாம் இது குருநாதர் காட்டிய வழியிலே அதை அறிய செய்தார். என்னையும் அங்கே பரிசோதிக்கும் நிலையாகத்தான் அந்த மணல் திட்டுக்கு போகும்படி சொன்னார். நீ இந்த காலத்தில் இந்த காலத்தில் அங்கே செல்ல வேண்டும், நீ தவத்திற்காக செல்லும் பொழுது அங்கே வருவார்கள், உன்னை கொன்று புசிக்க வருவார்கள் என்று சொல்லி அவர் சொன்ன முறைப்படி அங்கே தியானி தியானம் இருக்கும்படியும் சொன்னார். குருநாதர் காட்டிய வழியை அதை கொண்டு செயல்படுத்தும் பொழுது அந்த அகோரிகள் பாடல்களை பாடிக்கொண்டு உடல்களில் கம்பிகளில் வளையமிடப்பட்டு பாடல்களை பாடிக்கொண்டு வருகின்றார்கள். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ என்று சுருதிகளை வைத்து பாடுகின்றார்கள். கையிலே கத்திகளை வைத்து கொண்டு எம்மை சுற்றி சுற்றி வந்து ஆடுகின்றார்கள். ஆனால் யாம் குருநாதர் கொடுத்த அந்த உயர்ந்த உணவின் துணை கொண்டு அங்கே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் ஒளிகளை எழுப்ப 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 அங்கே ஓங்கார காளி அவர்களுக்கு முன் ரூபமாக காட்சி தெரிகின்றது. அதை பார்த்த பின் மாதாஜி மாப்கரோஜி மாதாஜி மாப்கரோஜி என்று தாள சப்தங்களை அதை அப்படியே விட்டுவிட்டு பின்வாங்குகின்றார். அப்பொழுதுதான் குரு சொல்லுகின்றார், அவன் காளியை நேரடியாக பார்த்திருக்க மாட்டான். ஆக அந்த அடிப்படையில் குருநாதர் அங்கே அவருடைய ரூபமாக சில நிலைகளை காட்டப்படும் போது அங்கிருந்து அவர் விலகிச் சென்றார்கள். ஏன்னால் முதலிலே நான் அங்கே செல்வதற்கு முன் அந்த இடத்திற்கு போவதற்காக நாதுராம் என்று ஒருவனிடம், அவன் அங்கே ஒரு காவலாளி, அவனிடம் சொல்லி அவன் மூலமாகத்தான் படகிலே அங்கே சென்றேன். ஆனால் அவன் ஏற்கனவே சொல்லியிருந்தான், நீங்கள் அங்கே சென்றார்கள் சென்றால் உங்களை அவர்கள் கொண்டு விடுவார்கள், தின்று விடுவார்கள் என்றும் சொல்லியிருந்தான். இல்லை, குருநாதர் எம்மை பரிசோதனை செய்வதற்காகத்தான் பரிசோதித்துத்தான் அங்கே அனுப்பினார் என்று சொல்லிவிட்டு அதன் வழி சென்றேன். ஆக அந்த வழியில் அங்கே சென்று இந்த உண்மைகளையும் அறியக்கூடிய நிலை வந்தது. அகோரிகளை பற்றி உண்மைகளையும் தெரியப்படுத்த முடிந்தது. அது அந்த இடத்துல காளி ரூபமாக குருநாதர் செயல்பட்டுத்தான் எம்மையும் அங்கே விடுவித்தார். இது நடந்த நிகழ்ச்சி இது என்று குருநாதர் அகோரிகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக இதை உணர்த்துகின்றார்கள்.